வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. இது கவிதைகள் சொல்லவா. நான் வாசித்து எனக்கு பிடித்த கவிதைகளை, நான் ரொம்பவும் ரசித்த கவிதைகளை, கவிதைகளை நேசிக்கும், கவிதைகளை விரும்பும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு களம்தான் இந்த கவிதைகள் சொல்லவா. தொடர்ந்து இந்த காணொளியை கேட்டு இந்த கவிதைகளையும் ரசித்து, இதே கவிதையை தேடி வாசித்து அந்த கவிஞரின் இதர கவிதைகளையும் நீங்கள் வாசித்து எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு உங்களுக்கு எங்களது நன்றியினை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுவாகவே நாம வாசிச்ச ஒன்ன பகிரும் பொழுது அது இரட்டிப்பான சந்தோஷத்தை கொடுக்கிறதோடு மட்டுமல்லாமல் நமக்கு கூடுதலான ஒரு புரிதலும் கொடுக்குது. உதாரணத்துக்கு சில கவிதைகளை நான் தனியாக அமர்ந்து வாசிக்கிறப்போ அது என் மனநிலையை பொறுத்து ஒரு மாதிரி எனக்கு புரியும். அதையே என்னுடைய நண்பர்களோடு பரிமாறும் பொழுது அது எனக்கு இன்னொரு வகையான புரிதலை கொடுக்கிறது. அதையே ஒரு உரை நிகழ்த்தும் போது, அதை அந்த கவிதையை அந்த உரையில் நான் பயன்படுத்தும் பொழுது அது இன்னொரு வகையான பரிணாமத்தை எனக்கு கொடுக்கின்றது. அதனாலதான் நான் எப்பவும் என்னுடைய நண்பர்கள்கிட்டையும், அதான் உங்ககிட்ட என்ன சொல்லுவேன்னா, ஒரு கவிதையை நீங்கள் ஒரு முறை மட்டும் வாசிச்சா பத்தாது, அது உங்கள் மனநிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய சூட்சமம் அறிந்தவை கவிதைகள். ஆக எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்ப கவிதைகளை வாசியுங்கள். வாசித்த கவிதையையே வாசித்து பாருங்கள். அதை ஒரு பாடலாக பாடி பாருங்க. ஒரு உரைநடை போல திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க. அது உங்களுக்கு நிச்சயமாக வெவ்வேறு வகையான புரிதலை கொடுத்து கொண்டே இருக்கும். இன்றைய கவிதைக்கு நாம போக போறோம். இயல்பாகவே கவிஞர்களை பைத்தியக்காரனுங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு காலகட்டத்துல. இப்ப தனியாக அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பார்க்குற நிறைய பேர் பைத்தியக்காரங்களா தான் இருக்காங்க. நான் எதை சொல்றேன்னா, அதீத மன எழுச்சி உள்ளவர்களை இப்படி சொல்றேன். அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க தன் நிலை மறந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த பிரபஞ்சமே அவங்களுக்காக இயங்குறதாக சொல்றான். கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒருத்தனுக்கு நான் இன்னைக்கு எழுதுறேன் தெரியுமா, இன்னைக்கு நீ என்னை படிக்காட்டி போ, என் கவிதை இன்னைக்கு உனக்கு புரியலன்னா பரவாயில்ல, உன்னுடைய மூன்றாவது நான்காவது தலைமுறையில் வரக்கூடிய ஒரு மனிதனுக்காக இப்ப நான் எழுதுறேன்னு என்னுடைய காலரை தூக்கி சொல்லக்கூடிய அந்த நிலையை பித்து நிலைன்னு நாம சொல்லலாம். அது கவிஞர்களுக்கு மட்டுமல்ல, இயல்பாகவே தன்னுடைய படைப்பின் மீது ஞான செருக்கை கொண்டிருப்பவர்கள் இப்படியான மனநிலையில் இருக்கத்தான் செய்வாங்க. சில சமயம் அவங்க கூட நம்மளால நெருங்க முடியாமல் போனாலும் கூட அவர்களது படைப்புகளை நாம் தவறாது வாசித்து விட வேண்டும். அதை எழுதியவர் நமக்கு பிடிக்கவும் பிடிக்காதுன்றதை தாண்டி, அவங்க தேவையா தேவையில்லையா அப்படின்றத தாண்டி, அது அவர் எழுதிய அந்த படைப்பில் நமக்கான ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு நம்முடைய மனசு சொல்லிருச்சுன்னா நாம ரொம்ப தாராளமாகவே அதே சமயம் கண்டிப்பாக அந்த கவிதையை வாசிச்சு தான் ஆகணும். இன்றைய நமது கவிதைகள் சொல்லுவாங்கத்துல ஏறக்குறைய இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அதை நியாயப்படுத்துற மாதிரி அல்லது அதை இன்னும் அதிகமாக உங்களுக்கு சொல்வதற்கு ஏற்ற மாதிரி ஒரு கவிதை கொண்டு வந்திருக்கு. நீங்க கவிதை எழுதக்கூடியவராக இருந்தா அல்லது கவிதையை தொடர்ந்து வாசிக்கக்கூடியவராக இருந்தா இந்த ஒரு குறிப்பு உங்களுக்கு பயன்படும். ஒரு கவிதையை அந்த கவிதையின் தலைப்பை வைத்து நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். சில சமயங்கள்ல நம்ம அந்த கவிதையை வாசிச்சா இதுல பெருசாக ஒண்ணும் இல்லையேன்னு ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படதான் செய்யும். எனக்கு நிறைய தடவை ஏற்பட்டிருக்கு. ஆனால் திரும்ப வாசிக்கும் போது அது இன்னொரு புரிதலை கொடுக்கும். அதே மாதிரி அந்த கவிதைக்கு அந்த கவிஞர் வைத்திருக்கக்கூடிய அந்த தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பு ரொம்பவும் முக்கியமானது. ஒரு கவிதைக்கு அந்த தலைப்பு ரொம்பவும் முக்கியம். அதே மாதிரி தலைப்பில்லாத கவிதைகள் அப்படின்ற தலைப்பிட்டே பல கவிதைகள் இங்க தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கு. என் கவிதைக்கு நான் தலைப்பு வைக்க மாட்டேன். அதை வாசிக்கக்கூடிய வாசகன் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கவிஞர்களும் இங்க இருக்கதான் செய்யறாங்க. இன்று நாம ஒரு கவிதையை வாசிக்க போறோம். அந்த கவிதை ஒரு பித்து நிலையை சொல்லக்கூடியது. முதல்ல இந்த தலைப்பை நான் சொல்லாம இந்த கவிதையை உங்ககிட்ட சொல்றேன். அதை நீங்க கேட்டு பாருங்க. அந்த கவிதையில உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? ஒரு காட்சி தான் தெரிய போகுது. ஆனா அதை தலைப்போட அந்த கவிதையை நம்ம வாசிச்சோம்னா அந்த முதல்ல தெரிந்த அந்த காட்சி அமைப்பில் இன்னொரு ஒரு மட்டும் இல்லை, இன்னும் பல அர்த்தங்களை நாம அதுல இணைச்சு பார்த்துக்கலாம். இன்றைய கவிதைகள் சொல்லவா அங்கத்துல ஜி முருகன், கவிஞர் ஜி முருகன் எழுதியிருக்கக்கூடிய காட்டோவியம் என்னும் சிறுகதை, என்ன இவரோட சிறுகதை நான் வாசிச்சிருக்கேன், அதனால அப்படியே ஃப்ளோல வந்துருச்சு. இவருடைய ஜி முருகனுடைய காட்டோவியம் எனும் கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை நம்ம பார்க்க போறோம். யாவரும் பதிப்பகம் இந்த கவிதை தொகுப்பை ரொம்ப சிறப்பான முறையில வெளியீடு செய்திருக்காங்க. இந்த தலைப்பை பார்க்கறதுக்கு முன்பாக இந்த கவிதைக்குள்ள நம்ம போகலாம். தலைப்பை பிறகு சொல்றேன். சுழலும் நாற்காலியில் உட்கார்ந்து, சுழலும் நாற்காலியில் உட்கார்ந்து சுழன்று கொண்டே இருக்கிறேன். சுழலும் நாற்காலியில் உட்கார்ந்து சுழன்று கொண்டே இருக்கிறேன். சுழலும் நாற்காலி சுழலத்தானே, சுழலும் நாற்காலி சுழலத்தானே, சுழலும் நாற்காலியில் உட்கார்ந்து சுழலாமல் இருப்பது எப்படி? சுழலும் நாற்காலியில் உட்கார்ந்து சுழலாமல் இருப்பது எப்படி? இதாங்க அந்த கவிதை. இந்த கவிதை இப்போ உங்களுக்கு ஒரு காட்சியாக வந்திருக்கும். ஒரு சுழலும் நாற்காலியில ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர் சுத்திக்கிட்டு இருக்காரு. என்ன கேட்கிறாருன்னா, யோ சுத்துறதுக்கு தானேப்பா சுழலும் நாற்காலியே இருக்கு, அதுல உட்காந்துக்கிட்டு சுத்தாம இருந்தா எப்படி அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு காட்சி உங்களுக்கு வந்திருக்கும். இப்ப அந்த கவிதையை மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன், பிறகு அந்த கவிதைக்கான தலைப்பை நான் சொல்றேன்.
சுழலும் நாற்காலியில் உட்கார்ந்து சுழன்று கொண்டே இருக்கிறேன். சுழலும் நாற்காலி சுழலத்தானே, சுழலும் நாற்காலியில் உட்கார்ந்து சுழலாமல் இருப்பதெப்படி அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த இருப்பது எப்படி அப்படின்ற கேள்வியை இரண்டு வகையாக நம்ம சொல்லலாம். எனக்கு தெரியலையே, உனக்கு தெரியுமான்னு புரிஞ்சுக்கலாம், அல்லது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், வேற என்ன அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு துணியும் உள்ளுக்கு இருக்கு. ஜி முருகன் இந்த கவிதைக்கு பித்தம் அப்படின்னு தலைப்பு வச்சிருக்காரு. இப்போ பித்தம் அப்படின்ற தலைப்பை மனசுல வச்சுட்டு இந்த கவிதையை நம்ம வாசிச்சோம்னா அது இன்னொரு இடத்துக்கு நம்மளை கொண்டு போகும். உங்கள பலருக்கு வெவ்வேறு நினைவுகளை அது கொடுக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு கவிஞனுக்கு அவன் கவிஞனாக இருக்கும்போது எத்தனை விதமான பைத்தியக்காரத்தனங்கள் செய்வான் தெரியுமா? அது மட்டும் இல்ல, இந்த படைப்பை நேசிக்கிறவர்கள், படைப்பாளியாக இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு ஒரு மாதிரியான வித்தியாசமாக தெரியும். அந்த பித்து நிலை வந்துட்டா அது படைப்பை கொடுப்பது அந்த மனிதனை நம்மளிருந்து கொஞ்சம் தள்ளி வச்சிரும். அப்படி ஒரு பார்வையும் இருக்கு. இன்னொரு இடத்துலயும் அந்த கவிதை நம்ம கொண்டு போகலாம். அதிகார வர்க்கத்துல இருக்கிற ஒருத்தன் தன்னுடைய அதிகாரத்துல இருக்கிறதுனாலேயே நம்மளை அடிமைப்படுத்த பார்ப்பான். என்னதான் நண்பனாக இருந்தாலும் என்னதான் உறவினதாக இருந்தாலும் கூட நாம அவனுக்கு கீழே வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு இடம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நான் முதலாளி, நீ தொழிலாளி, முதலாளினா முதலாளி மாதிரி தான் நடந்துக்கணும்னு சொல்லக்கூடிய இடம் இருக்குல்ல, அது ஒரு சக்கர ஒரு சுத்துற நாற்காலியா எனக்கு வச்சு பாருங்களேன். அதிகாரத்துல இருக்க, நீ எனக்கு கீழே வேலை செய்யற, நீ எனக்கு கீழே வேலை செய்யற, என் வார்த்தைகளுக்கு நீ அடிப்பணிஞ்சுதான் ஆகணும், வேற என்ன செய்யறதுக்கு, அதிகாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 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 ஆணவமான ஒரு ஒரு குணம் இருக்கு இல்லையா, அதையும் இந்த கவிதை மூலமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். என்னப்பா நீ இந்த கவிதையை ரெண்டு வகையா சொல்ற, இதுல இன்னொன்னு இருக்கு தெரியுமான்னு நீங்க சொன்னா கூட எனக்கு ஆச்சரியமா இருக்காது. நீங்க சொல்லணும்னு தான் நானும் எதிர்பார்க்கிறேன். இதை கவிஞர் எழுதும்போது வேறொரு மனநிலையில இருந்திருக்கலாம், அதை புத்தகத்தில் பார்க்கும்போது இன்னொரு மனநிலை அவருக்கு இருந்திருக்கலாம். இதை வாசிக்கும் பொழுது இதை கவிஞர் கேட்டார்னா அவருக்கு இன்னொரு மனநிலையாக கூட அது அமைஞ்சிருக்கலாம். ஏனென்றால் கவிதை என்பது அது ஒரு ரசவாதம் தானே. யார் எப்படியாக இருந்து வாசிக்கிறார்களோ அது அப்படியாக மாறி அவங்க கண்ணு முன்னுக்கு அப்படியே ஜொலிக்கும். இந்த கவிதையை நான் அப்படிதான் பார்க்கிறேன். நீங்கள் கவிஞர்களை உற்று நோக்கினால் இந்த பித்து நிலை அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். சித்தர்கள் பாடல்களிலிருந்து, பித்தர்களின் உளறலிலிருந்து, சித்தம் தெளிந்தவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவோ இருக்குங்க. இது கவிதைகள் சொல்லவா, நான் வாசித்த கவிதைகளை, ரசித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு களம். மீண்டும் அடுத்த கவிதைகள் சொல்ல வாங்கத்துல நம்ம சந்திக்கலாம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து தயாஜி. நன்றி, வணக்கம். நீங்கள் வாசித்த கவிதைகளையும் நம்மோடு பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். சந்திப்போம். நன்றி.